திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நம்முடைய தமிழகத்தில், அதுவும் பள்ளிகள் கல்லூரிகளில் சமீபமாக அதிகரித்து வருகிற மாணாக்கர்கள் சிறுவர்களுடைய குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. இப்படிப்பட்ட சம்பவத்தை அடிக்கடி நாம் கேள்விப்பட்டு வருகிறோம். கடந்த நாட்களிலே கல்லூரிகளிலே கேரளாவிலே அதிகரித்து வருகிற ராக்கிங் குற்றங்களை நாம் கேள்விப்பட்டு அதற்காக பாரத்தோடு ஜெபித்தோம். தற்போது தமிழகத்தில் உள்ள சில மாவட்டங்களில் அதிகரித்து வருகிற சிறார்களுடைய குற்றங்களை குறித்து அடிக்கடி கேள்விப்படுகிற சூழ்நிலையை பார்க்க முடிகிறது. தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பதினோராம் வகுப்பு படித்த பட்டியல் இனத்தை சேர்ந்த மாணவனை மற்றொரு இனத்தை சேர்ந்த மாணவர்கள் இருந்து தாக்கி அவருடைய கரங்களில் உள்ள விரல்கள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி குறிப்பிலே கூறப்பட்டிருந்தது. தூத்துக்குடி மாவட்டத்தில் பதினோராம் வகுப்பை படித்து வந்த மாணவன் கபடி போட்டியில் உயர் ஜாதியை சேர்ந்த மூன்று மாணவர்களோடு நடத்தின அந்த போட்டியில் அவர் வெற்றி பெற்று அவரை தோற்கடித்தபடியினாலே இந்த தாக்குதலை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஆகவே தேர்வு எழுத சென்ற அந்த மாணவருக்கு அவர் பேருந்தில் பயணித்திருந்த சூழ்நிலையில் இந்த தாக்குதலை நடத்தி அவருடைய கைவிரல்கள் துண்டிக்கப்பட்டிருந்தது என்று சொல்லி அந்த செய்தி குறிப்பிலே கூறப்பட்டிருந்தது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சமீப காலமாக சிறார்கள் மற்றும் பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுடைய குற்றங்கள், அதுவும் ஒருவரை ஒருவர் தாக்குகிற வன்முறை சம்பவங்களை கேள்விப்படுகிறோம். இதற்கு அதிகப்படியான காரணம் என்னவென்று சொல்லி பார்ப்போமேயானால் சமூக ஊடகங்கள் மற்றும் வலைதளங்கள், இவைகளை பிள்ளைகள் சிறுவர்கள் பயன்படுத்தும் பொழுது இன்றைக்கு பார்க்கிற அநேக வீடியோ கேம்ஸ், இன்னும் பலவிதமான காரியங்களை அவர்கள் பார்க்கும் பொழுது அவைகளை பார்த்து அதே போல அதை செய்ய முயன்று இப்படிப்பட்ட தாக்குதல்கள் வன்முறைகளை நடத்த முயலுகிறார்கள் என்பது ஒரு மறுக்க முடியாத உண்மை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருப்பது என்பது வேதனையான காரியம். கை விரல்கள் துண்டிக்கப்படும் பொழுது ஒரு மாணவனுடைய எதிர்காலம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் என்பதை அறிந்து இப்படிப்பட்ட வன்முறை சம்பவங்கள், தாக்குதல்கள் நிறுத்தப்படவும், வரும் நாட்களிலே பள்ளிகள் கல்லூரிகளிலே இப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் பொழுது அப்படிப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு தகுந்த ஆலோசனைகள் கொடுத்து ஆசிரியர்கள், பெற்றோர்கள் அவர்களோடு கூட இணைந்து கொண்டு அவர்களை சீர்திருத்தம் செய்ய முயற்சி செய்யலாம். ஆகவே அதோடு கூட பள்ளிகளிலே கல்லூரிகளிலே மாணவ மாணவிகளுக்கிடையிலே வன்முறையை தூண்டுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்பட, பிள்ளைகளுடைய மனநிலையை பாதிக்கிற எந்த காரியத்தையும் ஆசிரியர்களோ பெற்றோர்களோ அவர்களுடைய மாதிரியை கெடுக்கும்படியாக அவர்கள் அப்பியாசப்படுத்தாதபடி கர்த்தர் அவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து வழிநடத்த ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தமிழகத்தில், அதுவும் தூத்துக்குடி பட்டணத்தில் நடந்திருக்கிற ஒரு பயங்கரமான வன்முறை தாக்குதல் சம்பவத்தை நாங்கள் கேள்விப்பட்டு இதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். படிக்கின்ற பிள்ளைகளிடையே அதிகரித்து வருகிற இப்படிப்பட்ட ஜாதி ரீதியான மனநிலை மாற்றப்பட எல்லோரும் ஆண்டவரே தகப்பனை உம்முடைய கரத்தில் இருந்து வந்த ஒரே சிருஷ்டி என்கிற அந்த உணர்வுள்ள இருதயத்தை படிக்கின்ற வயதிலேயே பிள்ளைகளுக்குள்ளே கொடுப்பீராக. ஆண்டவரே தகப்பனை, எந்த விதத்திலும் பள்ளிகளிலே கல்லூரிகளிலே படிக்கின்ற மாணவ மாணவிகள் வன்முறைக்கு தூண்டப்படாதபடி, வன்முறைகளில் ஈடுபடாதபடி ஆண்டவரே அவர்களுக்குள்ளே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க ஜெபிக்கிறோம். சமூக வலைதளங்கள், ஊடகங்கள் பயன்படுத்தப்படும் பொழுது தவறான காரியங்களுக்கு தங்களை ஒப்பு கொடுத்து தவறான முன்மாதிரியை பின்பற்றாதிருக்க ஞானமுள்ள இருதயத்தை பிள்ளைகளுக்கு கொடுத்து அவர்களுக்கு ஆலோசனையை கொடுக்க அவர்களுடைய ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரை பயன்படுத்த நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட வன்முறையை ஆண்டவரே பிள்ளைகளுக்குள்ளே ஏற்படுத்த தூண்டுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்பட பிள்ளைகளுக்குள்ளே நல்ல ஒரு மனநிலை உண்டாயிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.